Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பதினோராம் அதிகாரம் பதினெட்டு பத்தொம்போது வசனங்கள். எப்படியெனில் யோவான் போஜன பானம் பண்ணாதவனாய் வந்தான், அதற்கு அவர்கள் அவன் பிசாசு பிடித்திருக்கிறவன் என்றார்கள். ம போ மனுஷகுமாரன் போஜன பானம் பண்ணுகிறவராய் வந்தார், அதற்கு அவர்கள் இதோ போஜன பிரியனும் மதுபான பிரியனுமான மனுஷன், ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும் சிநேகிதன் என்கிறார்கள். ஆனாலும் ஞானமானது அதன் பிள்ளைகளால் நீதி உள்ளதென்று ஒப்புக்கொள்ளப்படும் என்றார். இதில் என்ன சொல்ல வர்றார்னா, அந்த யோவானுக்கும் இவங்க செவி கொடுக்கல, அதன் பிறகு வந்த எனக்கும் இவர் செ இவங்க செவி கொடுக்கல, இது இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. யார் அவ்விசுவாசியாக இருக்கிறவர்கள் யாருனாக்கா, இந்த யோவான் வந்து யோவானை வந்து போஜன பணம் பண்ணாதவனாய் வந்தான், அதற்கு அவர்கள் அவன் பிசாசு பிடித்திருக்கிறன்றார்கள். யார் சொல்கிறாங்க? அவ்விசுவாசியாக இருக்கவங்க சொல்கிறாங்க. அடுத்து அவ்விசுவாசியாக இருப்பவர்கள் எதையுமே குறை சொல்வதுக்கு தான் நிற்கிறாங்க. அப்போலோ வந்து யோவான் சொன்னனாலே சுவிசேஷத்தை கேட்டு ரசிக்கப்பட்டான். அதான் அவன் வந்து அப்படி இருந்தான். இயேசு கிறிஸ்து மேலே விசுவாசம் உடையவனா அவன் வந்து மாறினான். இது யோவான் அப்போலோ. இப்போ வந்து அதாவது ஆண்டவரை இவங்களை நம்பலைன்னா, யோவான் நம்பலன்னா, அதனால் பின்னாடி வந்த ஏசப்பாவே அவங்க நம்பலை. யோவானை குறை சொன்னவங்க பின்பு அது இயேசு கிறிஸ்துவையும் அவங்க குறை சொல்கிறாங்க. விசுவாசிக்கிறவங்க விசுவாசிக்கிறவங்க எப்போவுமே அவங்க வந்து சொல்லும் போதே, யோவான் சொல்லும் போதே ஏற்றுக்கொள்வாங்க. இயேசு கிறிஸ்து வந்த பிறகு அவரை பார்த்து தான் நாங்கள் விசுவாசிக்கணுங்கிறது கிடையாது. சத்தியம் வெளிப்படும் போதே சத்தியம் வெளிப்படும் போதே அதாவது அந்த நீதி உள்ளது ஒப்புக்கொள்ளப்படும். சத்தியம் வெளிப்படும் போதே ஆண்டவர் ஆண்டவர் தான் தேவன், ஒப்பு ஏற்றுக்கொள்கிறோன்னு சொல்லி தன்னையே முழுமையாக ஒப்பு கொடுப்பாங்க. அவங்க தான் விசுவாசிகள், அவங்க தான் ஆனதை ரட்சிக்கப்படுவாங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். இப்போ இந்த காலகட்டங்களை பார்த்தா நம்ம வந்து கண்டு விசுவாசிக்கிறதை விட காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். எப்படி யோவான் சுவிசேஷம் சொல்லும்போதே அதை ஏற்றுக்கொள்கிறவர்கள் தான் உண்மையான ஒரு விசுவாசம். இப்போ வந்து இயேசு கிறிஸ்து வரட்டும், அவரு சொல்லட்டும், நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்படின்னு இல்லாமல் யோவான் சொல்லும்போதே வழியை ஆண்டவர் வரத்துக்கு முன்னே, மேசியா வருவதுக்கு முன்பு வழியை ஆயத்தம் பண்ணுகிறது இந்த யோவான். அப்போ மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் வனாந்தரத்துக்கு கூப்பிடுகிற சத்தமாக இருந்தார். அப்போ அவர் சொல்லும்போதே ஜனங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சத்தியம் சத்தியம் வெளிப்படும் போதே அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை இதுக்கப்புறம் கடின இருதயம் வச்சு நம்பாமல் அவிசுவாசமாக குறை சொல்கிறவங்க யோவான் சொன் சொன்னாலும் நம்பலை, அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து வந்து சொன்னாலும் நம்பலை. இப்போ அது மாதிரி நம்ம இந்த காலகட்டத்தில் இது கடைசி நாட்கள், நம்ம இன்னும் உணர்வில்லாமல் இருந்தால் பரிதபிக்கப்பட்ட படப்பட்ட நிலையில் தள்ளப்படுவோம். ஆண்டவர் கிறிஸ்து வருகை அதிசீக்கிரத்தில் இருக்கிறது, ரகசிய வருகை. அவர் மேகங்கள் மேலே வந்து ரகசியமாய் தன்னண்டையில் எதை தனக்காக வசனத்தின்படி நடக்கிற பிள்ளைகளை அவர் எடுத்துக்கொள்வார். அப்போ நம்ம அதற்கு ஆயத்தமாக இருக்கணும். நம் முழுமையாக உண்மையான முழுமையான மனம் திரும்புதல் நமக்குள்ளே இருக்கணும். அனுதினமும் நம்ம ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படணும். அது மிக மிக முக்கியமானது. சுவிசேஷம் அறிவிக்கும் போது எச்சரிப்பின் செய்திகளை சபைகளிலே தேவ பிள்ளைகள் மூலமாக நாம் கேள்விப்படும் போது நாம் உறுதியாக அது முழுமையாக நம்பி கர்த்தரிடத்தில் முழுமையாக நாம் திரும்பி ஆண்டுட்ட முழுமையான அர்ப்பணிப்பு, ஆவி ஆத்மா சரீரம் முழுமையாக அர்ப்பணிக்கும் போது ஆண்டவர் முழுமையாக நம்மளை அவருடைய பிள்ளையாக அவருடைய வருகையின் போது ஏற்றுக்கொள்ள நாம் அவருக்கு உகந்த பிள்ளைகளாக மாறுவோம். நாம் அப்படி அந்த சிந்தையோடு நாம் இந்த நாளை துவங்குவோமா? அல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தர், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேச இந்த வேத வசனத்தின் மூலம் ஆண்டவரே எங்களோடு நீர் இடைப்பட்டீர் ஆண்டவரே. நன்றி அப்பா. பரிசுத்த ஆண்டவரே வெளிப்படுத்தினீர், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா அந்த ஜூன் மாதம் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே. நன்றி அப்பா ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திர. இந்த வசனத்தின் மூலம் ஆண்டவரே யாரையும் குறை சொல்லாதபடி, குற்றப்படுத்தாதபடி ஆண்டவரே சத்தியம் வெளிப்படும் போதே முழுமையாக தன்னை அர்ப்பணிக்க, ஒப்பு கொடுக்க, அதன்படி வாழ ஆண்டவரே அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், தேடிக்கொண்டிருக்கிறார் ஆண்டவரே. அப்பா நாங்களும் அது போல இருக்கிற ஆண்டவரே முழுமையாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் என்று ஆண்டவரே அர்ப்பணிக்கப்பட்டவர்களாக ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்ம ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படும்படியாக அனுதினமும் ரட்சிக்கப்பட, அனுதினமும் மனம் திரும்புதல் வர அப்பா ஒவ்வொருவரையும் ஆண்டவரே இருதயத்திலும் நீங்கள் ஏவுதலை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நிரப்பி கொண்டிருக்கிற ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அடிமையோடு ஆண்டவரே அப்பா ஆவியானவரே நீர் இடைப்பட்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திர கர்த்தாவே. ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் உம்முடைய வசனத்தை உம்முடைய கீழ்ப்படிந்து நடந்து ஆண்டவரே உம்முடைய பிரமாணங்களை கை கொண்டு நடக்கிறவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றி ஆசீர்வதிக்க கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.